கரும்பு விவசாயிகளே, இயந்திரம் மூலம் கரும்பு அறுவடை செய்யணும்னா இரண்டு முக்கியமான விஷயத்தை நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். ஒன்று என்ன அப்படின்னா, கரும்பு நடவு செய்யறப்ப வரிசைக்கு வரிசை இடைவெளி குறைந்தது 4.5 அடிக்கு குறையாம பார்கள் அமைத்து கரும்பு நடவு செய்யணும். அது மட்டும் இல்லாம மண் அணைச்சிருக்கணும். இந்த ரெண்டு விஷயங்களை செஞ்சாலே நம்ம மிஷின் மூலம் கரும்பு வெட்டிடலாம். ஆனா இது மட்டும் போதுமா அப்படின்னா பத்தாது. ஏன் அப்படின்னா மிஷின் மூலம் வெட்டுறப்ப கரும்பு சிறிதளவு கூட பாதிப்பு ஏற்படக்கூடாது. அதுக்கு நம்ம சில முறைகளை கையாள வேணும். அது என்ன? நம்முடைய வயல் ரொம்ப சின்ன வயலா இருக்கு அப்படின்னா வரப்புல புறம் உடைச்சு பெரிய வயலா மாத்தணும். இல்ல வயல்ல மேடு பள்ளம் அதிகமா இருக்கு அப்படின்னா நீங்க அங்கங்க சின்ன சின்ன கரையில அமைச்சுக்கலாம். அடுத்ததா வயல் நீங்க எல்லா உழவெல்லாம் முடிச்சது பின்னாடி வயலுடைய நீள வாக்குல, அதாவது வயல் எந்த பக்கம் நீளமா இருக்கோ அந்த வாக்குல 4.5 அடி இடைவெளியில நீங்க பார்களை அமைக்கணும். அடுத்ததா அங்கங்க தாழ்வா செல்லக்கூடிய ஈவிலைனை புறம் நீங்க இப்பவே சம்பந்தப்பட்ட அதிகாரிட்ட சொல்லி தூக்கி கட்டிட்டீங்கன்னா மிஷின் வெட்டுறப்ப எந்த பாதிப்பும் இல்லாம இருக்கும். அடுத்ததா கரும்பு நடவு செய்யறப்ப வரிசைக்கு வரிசை 4.5 அடி இடைவெளியில் சிங்கிள் வரிசையில கரும்பு நடவு பண்ணணும். அப்புறம் வரப்புல இருந்து 2ல இருந்து 3 அடி இடைவெளி விட்டு கரும்புகளை நடவு செய்யலாம். மரங்களோ கம்பி வேலியோ இருந்துச்சுன்னா 4 அடி இடைவெளி விட்டா நல்லது. இடைவெளி எதுக்காக அப்படின்னா மிஷின்ல வெட்டுறப்போ அல்லது இயந்திரம் மூலம் உழவு செய்யறப்போ எந்த விதமான பாதிப்பும் கரும்புக்கு இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் இந்த இடைவெளியை நம்ம விடுறோம். அடுத்ததா கரும்பு நடவு செய்த 90ல இருந்து 120 நாளைக்குள்ள மண் கண்டிப்பா அணைக்கணும். மண் அணைக்காத வயல்ல மிஷின் வெட்டுறது ரொம்ப சிரமமா இருக்கும். இந்த மண் அணைக்கிறப்பையும் சில விஷயத்த நம்ம மனசுல வச்சுக்கணும். என்ன அப்படின்னா பாரினுடைய உயரம் மற்றும் அகலம். பாரினுடைய உயரம் அதிகபட்சம் 3/4 அடி இருக்கலாம். அதே மாதிரி அகலம் மேல 1.5 அடி கீழே 2 அடி இருக்கலாம். 1.5 அடி அகலத்தில் உள்ள கரும்பை மட்டும்தான் மிஷின் வெட்டும். அது மட்டும் இல்லாம பார் வந்து மண் அணைக்கிறப்ப வந்து அந்த கரும்புல வந்து மூடி இருக்கணும். நடுவில் பள்ள விழுகாம இருந்துச்சுன்னா இன்னும் வந்து மிஷின் வெட்டுற நமக்கு எந்த சேதம் இல்லாம இருக்கும். அடுத்ததான் மிஷின் மூலம் கரும்பு அறுவடை செய்வதற்கு முன்னாடி வயல் நல்லா காய வச்ச பின்னாடி தான் அறுவடை செய்யணும். ஈரத்தோடு நீங்க அறுவடை செஞ்சீங்கன்னா முளைப்பு திறனும் பாதிக்கும், கரும்புடைய மகசூலும் பாதிக்கும். அன்பான விவசாயிகளே, சில விவசாயி நீங்கள் கேட்கலாம், என்கிட்ட இருக்கிறதே வந்து 50 சென்ட் தான் இருக்குது, 3/4 ஏக்கர் தான் இருக்குது, நான் எப்படி சார் இவ்வளோ விஷயத்தை ஃபாலோ பண்ணு கேட்க நினைக்கலாம். உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்கோ அந்த வயலை வந்து எந்த அளவுக்கு நான் சொல்கிற விஷயங்களை உங்களால் ஃபாலோ பண்ணுமோ அந்த அளவுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு பயன்படுத்துங்க. ஏன்னா வேறு வழி இல்லைங்க. இன்றைக்கி வந்து காலத்தின் கட்டாயம், கரும்பு வெட்டால் கிடைக்கல, மிஷினுக்கு தான் மாறி ஆகணும். மிஷினுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய வயல் அமைப்புகளையும் நம்மளையும் நம்ம மாற்றிக்கிறணும். கரும்பு அறுவடை இயந்திரம் சம்பந்தமான அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன். நன்றி, வணக்கம்.